இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அமாவாசை முடிந்திருக்கு. இந்த அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய சந்திர தரிசனம் தான் மூன்றாம் பிறை தரிசனம் சொல்வோம். இந்த தரிசனத்தை தொடர்ந்து 3 தரிசனங்கள் செய்து வருவதால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் என்னென்ன, உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை பெற நீங்கள் சந்திர தரிசனத்தின் போது எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்குமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் பார்க்குறவங்க புதியவராக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறையில் சந்திர தரிசனம் செய்து சந்திர பகவானை வழிபட வேண்டும்னு சொல்லுவாங்க. ஆனால் மூன்றாம் பிறை என்றால் என்னன்னு, இதற்கு அப்படி என்ன சிறப்புன்னு பலருக்கும் இன்று தெரியாதுங்க. இந்த நாளை நீங்கள் சந்திர பகவானை எதற்காக வழிபட வேணும், இந்த நாளை என்ன செய்தீங்கன்னா என்ன பலன் கிடைக்குன்னு இதனால் நம்முடைய தலைமுறையினருக்கு தெரியாத ஒன்றுனே சொல்லலாம். அப்படிப்பட்ட மூன்றாம் பிறையினுடைய மகத்துவம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. பிறைச்சந்திரன் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடன் அம்பிகையுடனே தொடர்புடையதாக சொல்வாங்க. அதே போல தாங்க ஜோதிட சாஸ்திரத்தின்படி நீங்க பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தான் மனதிற்கு காரணமாக இருக்கக்கூடியவர். ஒருவர் தெளிவான மனநிலையில இருந்தால் மட்டும்தாங்க சரியான முடிவுகளை நம்மால் எடுக்க முடியும். அதற்கு சந்திரனின் அரு அவசியம்னு சொல்லலாம். மூன்றாம் பிறை தரிசனம் முற்பிறவி பாவத்தை போக்கக்கூடியதாக சொல்வாங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு நீங்க வரக்கூடிய மூன்றாம் நாள்ல மூன்றாம் பிறை நாளாக அமையுது. இந்த நாளை நீங்க சந்திரன் தரிசனம் செய்வது எப்படிப்பட்ட பலனை ஏற்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கணும். மூன்றாம் நாளான துவாதியை திதியில தெரியக்கூடிய நிலவு தாங்க அழகாகவும் பிரகாசமாக இருக்குமா. மூன்றாம் பிறையில இரவு வருவதற்கு முன்னாடியே 6:30 மணியளவில் தோன்றும் பிறை தாங்க இது. மூன்றாம் பிறையே தெய்வீக பிறைன்னு கூட சொல்லலாம். சிவபெருமான் பார்த்தீங்கன்னா தன் தலையில மூன்றாம் பிறை சந்திரனையே சூடி சந்திர மௌனீஸ்வராக காட்சியளிப்பார். மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் சந்திரன் தரிசனம் மட்டும் இல்லைங்க, அந்த சிவபெருமானுடைய ஒரு பகுதியை தரிசிக்கும் பாக்கியத்தை நம்ம பெறலாம். இந்த சந்திர தரிசனம் கிடைக்கும் போதெல்லாம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை இடைவிடாம நீங்க ஜெபித்து வந்தாலே உங்களுக்கான மன அமைதி உண்டாகிடுங்க. அறிவு ஒளி பெற்று தெளிந்த மனநிலையை நீங்க அடைந்திடுவீங்க. தொடர்ந்து நீங்க மூன்றாம் பிறை தரிசனம் கண்டு வந்தீங்கன்னா எந்த நிலையிலும் உங்களுடைய மன வியாதிகளே வராது. செல்வ வளமும் உங்களுக்கு பெருகிடுங்க. தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாக ஆரம்பமாகிடும். ஒரு தாம்பல தட்டுல இந்த நாளை நீங்க பச்சரிசி இல்லைன்னா பச்சை நெல் பரப்பி அதன் மேலே நீங்க காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு இல்லைன்னா பருத்தி நூல் திரி போட்டுடுங்க. மேற்கு பக்கமாக விளக்கு முகம் வைத்து வெளியே வந்து வழிபாடு செய்யணும். அப்போது இறைவனை நீங்க மும்மூர்த்தியாக பாவித்து வணங்கி வழிபடுங்க. பிறையை பார்த்து கையேந்தி வணங்கி வழிபடணும். தேவையை கேட்டு வழிபடுங்க. இந்த தேவையை கேட்க முன்னாடி இன்று காலையில இருந்து ஏதாவது ஒரு உயிருக்காவது நீங்க உணவு இல்லைன்னா தண்ணீர்னு தர்மம் செய்திருக்கணுமா. மேலும் நீங்க சந்திரனிடம் பார்த்தீங்கன்னா வேறு எந்த தெய்வத்திடமே வேண்டியதை கேட்கும்போது கையேந்தி கேட்கணும். அதுவே யாசகம் பெறுவதுன்னு சொல்வோம். இவ்வாறு வணங்கி முடிந்த பின்னாடி நீங்க அந்த தீபத்தை ஒரு முறை நீங்க சுற்றி வந்து வடக்கு நோக்கி விழுந்து வணங்கி வழிபடுங்க. பின்பு சிறிது நேரம் கழித்து தண்ணீர் எடுத்து பூமியில விட்டுடுங்க. தீபத்தை அணையாம நடு வீட்டில் கொண்டு வந்து வைத்து வழிபடணும். இதே போல குறைந்தது 3 சந்திர தரிசனத்தை நீங்க செய்து வருவது நல்ல விதமான பலனை ஏற்படுத்தி தரும். ஆயுளுக்கும் செய்து வந்தீங்கன்னா வீட்டில் வறுமை நீங்க செல்வ வளம் எப்போது நிறைந்திடுங்க. மூன்றாம் பிறை தரிசனத்தால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாம் நாளில் நீங்கள் சந்திர தரிசனம் காண்பதால் உங்களுக்கு அறிவு வளர்ந்துடுங்க. ஞாபக சக்தி கைகூடிடும். கேட்ட வரம் அனைத்தும் கிடைத்திடுங்க. செல்வமோ சந்தோஷமோ தேடி வந்து உங்களுக்கு கிடைத்திடுங்க. காலை வேளை பிரம்ம முகூர்த்தமாக இருக்கும். மாலை வேளை விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இந்த வேளையில நீங்க சந்திர தரிசனம் செய்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டினா உங்க வீட்டில் செல்வம் பெருகிடுங்க. திருமணமானவங்க தம்பதி சமேதராக நீங்க சந்திர தரிசனம் செய்து வழிபடலாம். திருமணமாகாதவர்களாக இருந்தீங்கன்னா பெற்றோர்களுடன் சேர்ந்து மூன்றாம் பிறையை தரிசிக்கலாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை பெருகிடும். வீட்டில் அடிக்கடி சண்டை போன்ற பிரச்சனைகள் எழாமல் இருக்கும். சந்திரனுடைய நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா ரோகிணி, அஸ்தமம், திருவோணத்தில் பிறந்தவங்க உங்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரனுடைய பரிபூரண அருள் வாழ்வு முழுவதும் நிறைந்திருக்குங்க. சந்திரனை நீங்கள் தரிசிக்கும் வேளையில கையில காசை வைத்து மூடிக்கொண்டு வலமாக 3 முறை சுற்றி மீண்டும் ஒரு முறை பிறையை தரிசித்து வணங்கி பெண்களுக்கு மாங்கல்ய பலத்தை இது ஏற்படுத்திடுங்க. மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் செய்வதால நமக்கு இருக்கக்கூடிய மன நிம்மதி, ஆரோக்கியம், ஆயுள் விருத்தியும் உண்டாகிடுமா. அமாவாசை முடிந்து மூன்றாம் பிறை தரிசனம் பார்த்து விட்டீங்கன்னா 2 மடங்கு வருமானமும் செல்வ செழிப்பு உண்டாகும்னு சொல்லுவாங்க. காலை வேளை பிரம்ம முகூர்த்தமாக அமையும். மாலை வேளை தாங்க விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்லுவோம்.
அந்த வேளையில நீங்க சந்திரன் தரிசனம் செய்வது, வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டா செல்வம் பெருகிடுங்க. திருமணம் ஆனவங்க தம்பதி சமேதராக சந்திர தரிசனம் செய்யலாம். திருமணம் ஆகாதவர்களாக இருந்தீங்கன்னா பெற்றோருடன் சேர்ந்து மூன்றாம் பிறையை தரிசித்து வழிபடுங்க. இதெல்லாம் குடும்ப ஒற்றுமை பெருகிடுங்க. மூன்றாம் பிறையை பார்க்க முடியலன்னா கூட வீட்லேயே நீங்கள் சிவ வழிபாடு செய்வதும், சிவன் தலையில இருக்கக்கூடிய சந்திரனை மாலை நேரத்தில் தரிசனம் செய்வதும் சிறப்பான பலன்களை தேடித்தருங்க. சந்திரனை நீங்கள் தரிசிக்கும் வேளையில கையிலே காசை வைத்து கொண்டு மூடிக்கொண்டு வலமாக 3 முறை சுற்றி மீண்டும் ஒரே முறை பிறையை தரிசித்து வழிபடுங்க. பெண்களுக்கு மாங்கல்ய பலம் ஏற்பட்டுடும். மூன்றாம் நாள்ல சந்திர தரிசனம் பார்ப்பதால ஞாபக சக்தி அதிகரித்துடுங்க. மூன்றாம் பிறை நாள்ல நீங்க சந்திர தரிசனத்தோடு சிவபெருமானை வழிபடுவதால ஏற்படக்கூடிய பலன்கள் என்னென்ன, எப்படி வழிபடலாம் தெரிஞ்சுக்கலாங்க. சிவனின் அருளை பெறுவதற்கு அவ்வளவு எளிய காரியம் இல்லைன்னு சொல்லலாம். பலரும் இதை நினைப்பீங்க. ஆனால் மன உறுதியோடு நீங்கள் தொடர்ந்து வரக்கூடிய அனைத்து தடைகளையும் தாண்டி முறையாக வழிபாடு செய்தாலே நீங்கள் சிவனுடைய அருளை பெற முடியுங்க. அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்துன்னு சொல்லுவாங்க. வழிபாடு செய்வதும் சிவனினுடைய லிங்க ரூபத்திற்கு தொடர்ந்து நீங்கள் பூஜை செய்வதோ ஆன்ம பலத்தை அதிகரிக்க செய்திடுங்க. லிங்கத்திற்கு நீங்கள் பால், தயிர், தேன், தண்ணீர்னு சந்தனம் கொண்டு அபிஷேகம் செய்வது, மலர்கள் படைத்து பூஜை செய்வதோ சிவனுடைய மனதை குளிரச் செய்திடுங்க. சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா சிவனினுடைய அருவுருவமாக சொல்வோம். இதனை நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபடுவதன் மூலம் சிவனுக்கு மிகவும் பிடித்தவர்களாக மாறிடுவீங்க. சிவனினுடைய அருளை நீங்கள் விரைவாக பெறுவதற்காக சிறந்த ஒரு வழிபாடு தாங்க ருத்ராபிஷேகம் செய்வது. சிவனாலே இன்பத்தை வழங்கக்கூடியவர் தாங்க பொருள். காதல், திருமணம், மகிழ்ச்சின்னு செல்வம், சக்தி, ஞானத்துக்கு வழங்கக்கூடியவராக இருக்கக்கூடிய சிவபெருமான் எளிதில் மனம் மகிழ்ந்து பக்தர்களுக்கு அருள் செய்து அவர்களுக்கான வேண்டிய வரங்களை அளிக்கக்கூடியவர் தாங்க இந்த சிவபெருமான். சிவபெருமானை நீண்ட சடங்கு தாங்க ருத்ராபிஷேகம். ருத்ராபிஷேகம் செய்வதோ அதன் யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்வது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்லவித பலனை ஏற்படுத்தி தருங்க. சிவனை அபிஷேக பிரியன்னு சொல்லுவாங்க. பலவித பொருட்களால் நீங்கள் அவருக்கு அபிஷேகம் செய்து அவரை குளிர்விப்பது மிகவும் விருப்பமான ஒரு செயலாக இருக்குது. பால், தேன், மஞ்சள், சுத்தமான தண்ணீர் கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்வதோ வில்வத்தால் அர்ச்சனை செய்வதோ சிவனுடைய அருளை உங்களுக்கு பெற்று தந்துடுங்க. கங்கை நீரால் சிவனுக்கு அபிஷேகம் செய்வது சிறப்பான பலன்களை தேடித்தரும். ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா சிவனுடைய அம்சமாக சொல்வாங்க. இதை அணிவதால் அளவில்லாத பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா மனித குலத்திற்கு கிடைத்த ஒரு அருட்பிரசாதம்னு சொல்லலாம். இது சிவனின் கண்ணீர்ல இருந்து தோன்றியதாகவும் சொல்லுவாங்க. இதை நீங்கள் அணிந்து கொள்வதால சிவனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக நிலைத்திருக்குங்க.
சரியான முறைகளை நீங்கள் பின்பற்றி ருத்ராட்சம் அணிந்து கொள்வதால் அதன் பலன்கள் உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைத்திடுங்க. சிவன் கோவிலுக்கு செல்லும் போது முதல்ல நீங்கள் ராஜகோபுரத்தை வணங்கி வழிபடணும். பிறகு பலிபீடத்தில் அருகில் நின்று சிவனை தரிசித்து வழிபடுங்க. கைகளை கூப்பி தலைக்கு மேலே உயர்த்தி சிவனை வழிபடணுங்க. ஓ நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். மகா சிவராத்திரியில நீங்க சிவ விரதம் இருப்பது சிறப்பான பலன்களை தேடித்தருங்க. சிவனுக்குரிய விரதங்களை கடைபிடிப்பதன் மூலம் உங்களுடைய பாவங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகணும்னு சொல்லலாம். சிவனுக்கு மிகவும் விசேஷமான நாள் தாங்க பிரதோஷம். இந்த பிரதோஷ தினத்துல வழிபடுவது சிறப்பான பலனை தேடித்தரும். இது பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.